வணக்கம் மக்களே, உங்கள் வீட்டில் உங்களை இப்படி எப்போவாவது திட்டிருக்காங்களா? என்னடா சும்மா உக்காந்துட்டு பகல் கனவு கண்டுட்டு இருக்க, எழுந்து போய் வேலையை பாரு. இல்லை, சில சமயம் நமக்கே நம்ம மேலே ஒரு கோவம் வரும். ச்சே, என்னடா நாம் இப்படி உக்காந்துட்டு எதையோ நினச்சிட்டு இருக்கோன்னு ஒரு குற்ற உணர்ச்சி கூட வரும் இல்லையா? ஆனால் ஒன்று சொல்லட்டா, இந்த பகல் கனவு காங்கிறது இருக்கு பாருங்க, அது ஒரு மிகப்பெரிய சக்தி, அது ஒரு சூப்பர் பவர். ஆமாங்க, இன்றைக்கி நாம் பேச போகிறது விஷுவலைசேஷன், அதாவது காட்சிப்படுத்துதல்ங்கிற ஒரு அற்புதமான டெக்னிக் பற்றி தான். இந்த வீடியோவோட முடிவில் உங்கள் கனவுல நிஜமாக்கிறதுக்கான ஒரு திறவுகோல் உங்கள் கையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். விஷுவலைசேஷன் அப்படின்னா சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அது எப்படி நடக்கும், நாம் எப்படி செய்வோம், என்ன மாதிரி ரிசல்ட் வரும்னு நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு படம் மாதிரி ஓட்டி பார்க்கறது தான் விஷுவலைசேஷன். யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு முக்கியமான பரீட்சையை எழுத போகிறீங்க. நீங்கள் பதட்டப்படாமல் அமைதியாக உட்காந்து தெரிஞ்ச கேள்விக்கெல்லாம் சூப்பராக பதில் எழுதி சிரித்த முகத்தோட அந்த பரீட்சை ஹாலை விட்டு வெளியே வரா மாதிரி மனசில் ஒரு படத்தை ஓட்டி பார்க்கறது. இல்லை, ஒரு பெரிய கம்பெனியில் இன்டர்வியூக்கு போகிறீங்க, நீங்கள் எவ்வளோ தன்னம்பிக்கையாக பேசுகிறீங்க, அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் எவ்வளோ அழகாக பதில் சொல்கிறீங்க, கடைசியில் அவங்க உங்களுக்கு வேலை கிடைச்சிச்சுன்னு சொல்கிற மாதிரி கற்பனை பண்ணுறது. ஒரு விளையாட்டு வீரராக இருந்தால் எவ்வளோ வேகமாக ஓடுறீங்க, உங்கள் தசைகள் எப்படி இயங்குதுன்னு சின்ன சின்ன விஷயம் வரைக்கும் மனசில் கொண்டு வர்றது. இதுதான் காட்சிப்படுத்துதல். ஒரு விஷயத்தோட வெற்றியை அது நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் மனசில் வாழ்ந்து பார்க்கறது. இதெல்லாம் வேலைக்கு ஆகுமா? சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இது வெறும் கற்பனை தானே, இதனால் என்ன பிரயோஜனம்னு நீங்கள் கேட்கலாம். அங்கே தான் விஷயமே இருக்குது. சயின்ஸே இதை ஒத்துக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழில் யூனிவர்சிட்டி ஆஃப் வின்சாரில் ஒரு ஆய்வு செஞ்சாங்க. அங்கே டாக்டர்கள் சில நோயாளிகளுக்கு திரும்ப திரும்ப விஷுவலைசேஷன் பயிற்சி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இருந்த மன அழுத்தம், பதட்டம் ரொம்பவே குறைஞ்சிருச்சான். யோசிச்சு பாருங்கள், மாத்திரை மருந்தை விட நான் நல்லாயிட்டு இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன்னு மனசில் நினச்சதுக்கே அவங்க முப்பத்தஞ்சு சதவீதம் வேகமாக குணமாக ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஏதோ பேப்பரில் வந்த ரிசர்ச் மட்டும் இல்லை. உலக புகழ்பெற்ற ஓப்ரா வின்ஃப்ரே, குத்துச்சண்டை வீரர் முகமது அலி, அர்னால்ட் ஸ்வார்ஸ்நேக்கர், ஏன் நம்ம ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வரைக்கும் எல்லாரும் இதோட சக்தியை பற்றி சொல்லியிருக்காங்க. ஐன்ஸ்டீன் என்ன சொல்கிறார் தெரியுமா? Imagination is more important than knowledge. அறிவை விட கற்பனை திறன் முக்கியமானதுன்னு சொன்னார். குத்துச்சண்டை வீரர் முகமது அலி சொன்ன ஒரு விஷயம் என் மனசில் அப்படியே பதிஞ்சிருச்சு. அவர், if my mind can conceive it and my heart can believe it, then I can achieve it. அதாவது என் மனசால் ஒரு விஷயத்தை கருத்தாக்கம் செய்ய முடிஞ்சால் கன்சீவ், என் இதயம் அதை முழுமையாக நம்பினா பிலீவ், என்னால் அதை நிச்சயம் அடைய முடியும், அச்சீவ். பார்த்தீங்களா, முதல்ல உங்கள் மனசில் அது உருவாகணும், உங்கள் இதயம் அதை நம்பணும், அதுக்கப்புறம் தான் செயல். நாம் நேரடியாக செயலில் இறங்கிடுறோம். ஆனால் இந்த முதல் ரெண்டு படி தான் மிக மிக முக்கியம். ஒலிம்பிக்கில் பல பதக்கம் ஜெயிச்ச மைக்கேல் ஃபெல்ப்ஸ் கிட்ட கேட்டப்போ அவர் சொன்னார், நான் உண்மையாக நீச்சல் அடிக்கிறதுக்கு முன்னாடி என் மனசுக்குள்ளே பல நூறு தடவை நீச்சல் அடித்து ஜெயிச்சிடுவேன்னு நினச்சிட்டேன். விளையாட்டு வீரர்கள் பற்றின ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப பயிற்சி செஞ்ச வீரர்களோட தசை வளர்ச்சி வெறும் உடற்பயிற்சி மட்டும் செஞ்சு உங்களை விட பல மடங்கு அதிகமாக இருந்திருக்கு. அப்படின்னா உடற்பயிற்சி தேவையில்லைன்னா அர்த்தம் இல்லை. மனதளவு பயிற்சி செஞ்சுட்டு உடலளவும் செய்யும்போது ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி போலீஸ் ட்ரைனிங்கில் கூட இதை பயன்படுத்துகிறாங்க. இமேஜினரி ட்ரைனிங்னு சொல்லி அவங்கள ரொம்ப சக்தியோட தைரியமாக கெட்டவங்களை ஜெயிக்கிற மாதிரி கற்பனை பண்ண சொல்கிறாங்க. இதனால் அவங்களோட மன உறுதி அதிகமாகுது. ரொம்ப டயர்டாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அதிகாரிகளுக்கு, நீங்கள் ஒரு கடற்கரையில் இருக்கீங்க, அலை உங்கள் காலை தொட்டுட்டு போகுது, இதமான காற்று உங்கள் முகத்தில் அடிக்குதுன்னு கற்பனை பண்ண சொல்லி அவங்கள ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ சொல்லுங்கள், டாக்டர்கள், விஞ்ஞானிகள், விளையாட்டு வீரர்கள், போலீஸ், உலக புகழ்பெற்ற ஆளுமைகள், இவங்க எல்லாரும் இதை பயன்படுத்தும் போது நீங்கள் ஏன் இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கீங்க? நம்ம எல்லாரும் புது வருஷம் பிறந்தா ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம், இந்த வருஷம் நம்ம உடம்பு குறைப்பேன், புதுசாக இதை கற்றுப்பேன்னு. ஆனால் கொஞ்ச நாள்லேயே அதை விட்டுடுவோம். ஏன்? ஏன்னா நம்ம ரெசல்யூஷன் எடுத்தோமே தவிர அதை எப்படி அடைய போகிறோம், அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு மனசில் ஒரு படமாக ஓட்டி பார்க்கல. ஒரு கெட்ட பழக்கத்தை விடணும்னா விட்டதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு புது திறமையை கற்றுக்கணுமா? நீங்கள் அதில் ஒரு எக்ஸ்பர்ட் ஆன மாதிரி கற்பனை பண்ணுங்கள். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறத கற்பனை பண்ணுங்கள். ஒரு அற்புதமான ஒரு வாக்கியம் இருக்குது, இது உங்கள் வாழ்க்கையோட தத்துவத்தையே புரிய வைக்கும். Watch your thoughts, they become your words. உங்கள் எண்ணங்களை கவனிங்க, அதுதான் உங்கள் வார்த்தைகளாக மாறும். Watch your words, they become your action. உங்கள் வார்த்தைகளை கவனிங்க, அதுதான் உங்கள் செயலாக மாறும். Watch your action, they become your habits. உங்கள் செயல்களை கவனிங்க, அதுதான் உங்கள் பழக்கமாக மாறும். Watch your habits, they become your character. உங்கள் பழக்கத்தை கவனிங்க, அதுதான் உங்கள் குணமாக மாறும். Watch your character, for it becomes your destiny. கடைசியாக உங்கள் குணத்தை கவனிங்க, அதுதான் உங்கள் விதியாக உங்கள் தலையெழுத்தாக மாறும். பார்த்துலீங்களா, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே திடீர்னு நடக்கிறது இல்லை. அதோட ஆரம்ப புள்ளி நம்ம சின்ன சின்ன எண்ணங்கள் தான். நீங்கள் எதிர்மறையாக யோசிச்சா உங்கள் பேச்சும் செயலும் வாழ்க்கையும் அப்படியே மாறும். நீங்கள் நேர்மறையாக யோசிச்சா உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். So watch your thoughts. So நண்பர்களே, இனிமேல் பகல் கனவு காண்றது தப்புன்னு நினைக்காதீங்க. அது உங்கள் இலக்கை அடையிறதுக்கான முதல் படி. விஷுவலைசேஷனுங்கிற இந்த கருவியை சரியாக பயன்படுத்துங்க. நல்லதே நினைங்க, பெருசாக நினைங்க. உங்கள் வாழ்க்கை எவ்வளோ அழகாக மாறப்போகுதுன்னு கற்பனை பண்ணி பாருங்கள். உங்கள் மனசு எது நம்புதோ அதை உங்களால் நிச்சயம் அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கையாவது கொடுத்துருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த சக்தியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் விஷுவலைசேஷன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். படிக்க நான் ஆவலாக இருக்கேன்.